அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இன்றைக்கி ஜூலை 18 2024 இன்றைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. முதல் பதிவில் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்ஸால் பரிந்துரைக்கப்பட்ட சில பங்குகளை பற்றி பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் NHPCயை பற்றின ஒரு ஃபினான்ஷியல் அண்ட் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் பார்த்துட்டு டெக்னிக்கலாக என்ட்ரியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் யூனிக்கான ஸ்டாக்ஸை பற்றி கேட்குறீங்க. ஸோ யூனிக்கான வீடியோஸை போடுறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனும் கிடையாதுங்க. பட் அதில் ஒரு சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மாதிரியான யூனிக் வீடியோஸ் போடும்போது ரீச் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ இதனால் நிறையா புது வியூவர்ஸ்க்கு நம்ம சேனல் போய் சேராமையே போயிடும். ஸோ இதனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில இன்ஃபர்மேஷன் இல்லாமையே போயிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து காமனான வீடியோஸ் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். பட் கண்டிப்பாக யூனிக்கான ஸ்டாக்ஸை பற்றி நம்ம நல்லா அனாலிசிஸ் பண்ணுவோம். அதுக்கான நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நம்ம சேனலுக்கு ஒரு 20,000 25,000 வியூவர்ஸ் ரெகுலராக பார்க்க வராங்களோ அப்போ வந்து நம்ம அந்த வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆயிக்கோங்க. இந்த NHPCயும் அப்படி தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட ஒரு பங்கு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா NHPCயோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 111 ரூபா 10 பைசாவில் இருக்குது. மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த பங்கு ரெசிஸ்டன்ட் லெவல்லேருந்து கீழே விழுந்துக்கிட்டு வருதுங்க. இந்த ரெசிஸ்டன்ட் லெவலானது ஜான் 12 உருவாக்கப்பட்டது. 168 நாட்கள் இந்த ரெசிஸ்டன்ட்குள்ளேயே இருக்குது இந்த பங்கு. இந்த வாரம் Breakout கொடுக்குன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு சின்ன ரிவர்சல் அப்படிங்கிறது தெரியப்படுது. டெய்லி சார்ட்டில் வச்சு பார்க்கும்போது நேற்று வந்த பின்பார் கேண்டிலை கொஞ்சம் கிராஸ் பண்ணி கீழே வர மாதிரி தான் கேண்டில்ஸ் வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் மாதிரி நான் பார்க்குறேங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி ஆகலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வெயிட் பண்ணி என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது வீக்லி சார்ட்டில் இன்வெர்ட்ல ஹேமர் பேட்டர்ன் வந்துருச்சு இல்லைங்களா? பட் இது வந்து நாளைக்கு தொடரணும். நாளைக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னா இந்த வீக்குக்கான டவுன்ஃபால் கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஸோ சப்போர்ட் லெவலான 100 ரூபாயில் மறுபடியும் நம்ம பை என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நம்மளுடைய பிரைம் குரூப்பில் 103 ரூபாயில் என்ட்ரி சொல்லியிருந்தோம். 113 ரூபா டார்கெட் வந்து ஹிட் பண்ணிருச்சு. ஸோ வெயிட் பண்ணுவோம். பட் ஸ்டாப் லாஸ் இன்னும் ஹிட் பண்ணலை. பொசிஷன் ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். இந்த மாதிரியான நல்ல பங்குகள் கீழே வரும்போது ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ இந்த பங்கு இங்கேருந்து ஒரு 150 ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதோட அப்சைட் பொட்டன்ஷியல் அப்படின்னு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு 171 ரூபா ஒரு டார்கெட்டாக வந்து இருக்குது. ஸோ ஒரு ஷார்ட் ஸ்பேனில் இது கண்டிப்பாக இந்த இடத்த போய் அச்சீவ் பண்ணும். பட் ஃபினான்ஷியலி இது எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
nhpc யாருன்னா கவர்மெண்ட்டுடைய ஒரு மினி ரத்னா பங்கு. இது இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுற கம்பெனியில் இதுவும் ஒன்று. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 1,14,915 கோடி ரூபாயாக இருக்குது. ஸ்டாக்குடைய பிஇ ரேஷியோ 31. ஸோ எப்போவுமே 20 டு 30 இருக்கிற பிஇ ரேஷியோ ரொம்ப நல்ல பிஇ ரேஷியோ. அது வந்து ஒரு அண்டர் வேல்யூடு ஸ்டாக். ஒருவேளை இந்த பிஇ ரேஷியோ கடந்து மேலே போகும்போது வேறு லெவலாக அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஇ ரேஷியோ வச்சு பார்த்தோம் அப்படின்னா 20 டு 30 இருக்கிறது நல்ல ரேஞ்ச். ஸோ அந்த வகையில் இந்த பங்கை நீங்கள் லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம். பிஇ ரேஷியோ வச்சு பார்க்கும்போது இதோட பியர்ஸ் கம்பெனிஸ் கூட கம்பேரிசன் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துடைய பிஇ ரேஷியோ ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து இருக்குது. இதை விட அண்டர் வேல்யூ ஸ்டாக்னா அதானி பவர் அண்டு nhpc இருக்குங்க. பவர் ஃபின் கார்பரேஷனும் இருக்குது, பவர் கிரிட் கார்பரேஷனும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் லாங் டேர்முக்கு கொஞ்சம் அனலிசிஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் சேல்ஸ் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சாரி, நூறு குளத்தவனே இது பல்லம் அமைதோட்டு ஒன்று தான் அவ ஓட்டிக்கிந்து வெல்றது இந்தலாம் போட்டு உழப்பிக்கணும் ஒன்று இல்லை. ஸோ nhpc இந்த நிறுவனம் வந்து கவர்மெண்ட்டுடைய மினி ரத்னா கம்பெனின்னு சொல்லலாம். இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுற கம்பெனியில் இதுவும் ஒன்று. இந்த நிறுவனத்துடைய மார்க்கெட் கேப் 1,14,915 கோடியாக இருக்குங்க. பி ரேஷியோன்னு பார்க்கும்போது 31.7 இருக்குது. பி ரேஷியோ எடுத்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே 20 டு 30க்குள்ளே இருக்கிற பங்குகள் எல்லாமே அண்டர் வேல்யூடு ஸ்டாக்ஸ். ஸோ இதோடைய வேல்யூ எப்போ மார்க்கெட்டுக்கு தெரியுதோ அப்போ இதோடைய விலை வந்து மிக பெரிய அளவில் உயரும், சரிங்களா? ஸோ அதுதான் ஒரு அசம்ஷன் ஃபண்டமெண்டலாக. இதோடைய பேர் கம்பெனி பார்க்கும்போது NTPC, power grid, Adani green, Adani power, Tata power, JSW energy, nhpc. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோடைய ஒரு பேர் கம்பெனியாக இருக்குது. ஸோ இதில் நம்ம பார்க்குறது nhpc தான். இது வந்து 31.7 இருக்குது பி ரேஷியோ. இதை விட அண்டர் வேல்யூட்னா NTPC, power grid and Adani power under value ஸ்டாக்ஸாக இருக்குது. ஸோ சேல்ஸை வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் -6.9% மிகப்பெரிய அளவுக்கு நெகட்டிவான சேல்ஸை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த செக்டரில் இருக்கிறதுலையே அதிகமான நெகட்டிவ் சேல்ஸ் கொடுத்தது இவங்க தான். நெட் ப்ராஃபிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு -16% தான் இருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் வச்சு பார்க்கும்போது ஃபினான்சியலாக பவர் கிரிட்டும் அதானி பவரும் அதானி கிரீனும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான டிக்ளைனை பதிவு பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நமக்கு என்ன தெரிய வருதுன்னா இவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகாட்டியும் இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜினுக்கு இவங்களோட எக்ஸ்பென்சஸ் இவங்க கட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா 610 கோடியை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனி. ஆர்ஓசிஇ வச்சு பார்க்கும்போது 7%ஆக இருக்குது. ஸோ ஒரு மாதிரியான மிக்சடான ஒரு பாயிண்ட் தான் நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த லாஸ்ட் குவார்ட்டரில் எவ்வளோ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு ஒரு 4 குவார்ட்டராகவே மைனஸ் சேல்ஸை தான் இவங்க கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2023இல் மைனஸ் 20.4% மைனஸ் சேல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ்பென்சஸ்னு வச்சு பார்க்கும்போது அதை முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க இந்த நிறுவனம். லாஸ்ட் குவார்ட்டரில் 1335 கோடியாக இருந்தது, இந்த குவார்ட்டரில் 1003 கோடியாக இருக்குது, which is very good. Operating profit margin பார்க்கும்போது 47% இருக்குது. அதாவது 100 ரூபாயில் 47 ரூபாய் உங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் ஆனது மிக மிக அருமைன்னு சொல்ல முடியாது, பட் நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு இந்த கம்பெனி. ஸோ பேலன்ஸ் ஷீட்டில் த்ரெட்னிங் ஏதாவது இருக்கா, கடன் அதிகமாக இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இதில் லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து 29,382 கோடியாக இருக்குது. ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ் 3,111 கோடியாக இருக்குது. ஸோ which is கொஞ்சம் த்ரெட்னிங் மாதிரி தான் இருக்குது நமக்கு. ஃபிக்ஸ்டு அசட்ஸ்ன்னு பார்க்கும்போது அதுக்கு ஈக்குவலாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஈக்குவல்னு பார்க்கும்போது லேண்ட் பில்டிங் ஸோ ஓரளவுக்கு அசட்ஸ் ஈக்குவலாக தாங்க இருக்குது. வருமானம், ஈக்விட்டி கேபிட்டல். ஸோ லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு வந்து 2099 கோடி ரூபாய் லாஸ்ட் குவார்ட்டரில் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாதிரி த்ரெட்னிங் தான். பட் டிவிடெண்ட்ஸும் நல்லா தான் பண்ணிட்டு வராங்க. லாஸ்ட் குவார்ட்டருக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 2023 அப்போது இன்ட்ரெஸ்ட் டிவிடெண்ட்ஸ் பேமெண்ட் வந்து 2263 கோடிக்கு பண்ணியிருக்காங்க. மார்ச் 2024இல் டிவிடெண்ட்டாக 2326 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பங்கு வந்து பிஸ்னஸ் வைஸும் சரி, ஃபினான்ஷியல்ஸ் அதர் சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்டேபிளாக மிக்சடாக தான் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அதிகமான செலவுகள் பண்ணுறாங்க, அதிகமான நஷ்டம் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அதே அளவில் மிகப்பெரிய லாபம் பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு நல்ல இதை வந்து பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு மாதிரி மிக்சடாக தான் போயிட்டுருக்கு இந்த பங்குகள். ஸோ இன்வெஸ்டர்ஸ் யாராவது அதிகமான இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் பை பண்ணியிருக்காங்க. சுமார் 1.16 அளவுக்கு ஸ்டேக்ஸை வந்து பை பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. 13%லேருந்து 10% குறைஞ்சிருக்கு. இதில் லைஃப் இன்சூரன்ஸ் ஆஃப் கார்பரேஷன்ஸ் 3.2வாக இருந்ததை 3.8 அளவுக்கு உயர்த்திருக்காங்க. மற்றபடி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் குவார்ட்டரில் யாரும் பை பண்ணலை. சிபிஎஸ்சி எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் ஸ்கீம் அப்படின்னா ஒரு ETF fund வந்து செல் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்களா? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன், அதாவது PFC 1.17 ஸ்டேக்ஸை ஹோல்டு பண்ணிட்டு வராங்க. பப்ளிக் கிட்ட பார்த்தீங்கன்னா 12% இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி பெரிய நிறுவனம் தான். பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது. ஸோ த்ரெட்னிங்கான விஷயங்கள்னு பார்க்கும்போது பெரிய அளவில் எதுவுமே கிடையாது. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு வச்சு பார்க்கும்போது company has high debtors of 167 days. Promoter holdings decrease. Promoter holdings மட்டும்தான் 3.5% கம்மியாகி இருக்குது. ஓகேங்க. ஸோ த்ரெட்னிங் எதுவும் கிடையாது. பட் இன்னொரு நல்ல நியூஸ் வரும்போது பிரேக் நடக்கும். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்து ஒரு பிரேக் அவுட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். பிரேக் அவுட் கிடச்சிதுன்னா நீங்கள் தாராளமாக இதில் என்ட்ரி எடுக்கலாம். இப்போ ஒரு 9 டே மூவிங் ஆவரேஜை சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா பிரேக் அவுட் வரும். இல்லை அப்படின்னா 99 ரூபா 100 ரூபா டச் பண்ணிவிட்டு மேலே போகும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணுங்க. ப்ராஃபிட்டில் இருந்தீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. சப்போர்ட் வரும்போது ஒரு ஆவரேஜ் பண்ணுங்கள். சப்போர்ட் லைனை வந்து உடச்சிட்டு கீழே வந்துச்சுன்னா சப்போஸ் அப்படி வரும்போது நீங்கள் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிடுங்க. ஸோ Thanks for watching and tata bye. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இது போன்ற வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.